முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் கோல்டோட ப்ரைஸ், அது மட்டும் இல்லாமல் புதுசாக பிரேக் அவுட் ஆகிருக்கக்கூடிய சில ஸ்டாக்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் அது என்னென்ன ஸ்டாக்ஸ்ன்றது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது கோல்டு. எல்லாருமே நினச்சிருக்காங்க கோல்டு ஒரு நல்ல அடி விழுந்துருச்சு. காரணம் என்னென்னா, இதில் எதுவும் நெகட்டிவ் ரிசல்ட் எதுவும் ரீசன் இருக்கான்னு கேட்டால் பெருசாக ப்ராஃபிட் புக்கிங்லாம் வரல. TRUMP சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அதை அடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து கோல்ட்மன் சாக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026 கோல்டோட டார்கெட்டை ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தா கோல்டோட ப்ரைஸ் இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஆனால் இந்த ஷேர் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இப்போ இருக்கிற ப்ரைஸை விட இன்னும் ஒரு 10% அளவுக்கான ஏற்றத்தை கொடுக்குறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு $4,090 வரைக்கும், ஒரு அவுன்ஸுக்கு $4,900 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க முன்னாடி. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அது 5400ன்னு ஏற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மி அப்படின்ற விஷயத்தை தான் கோல்ட்மேன் சாக்ஸ் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கோல்டு பீஸில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, கோல்டு பீஸ் கிட்டத்தட்ட 8% அளவுக்கு ஒரு இறக்கத்தை கொடுத்து தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் இப்போ இதில் சின்னதாக நீங்கள் ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்க்கணும். நேற்று இதே மாதிரி கோல்டு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6% அளவுக்கான ஏற்றத்தை தான் கொடுத்துருந்துச்சு, க்ளோசிங் ஆயிருந்துச்சு. ஆனால் 1 கிராம் கோல்டோட ப்ரைஸ் வந்து என்ன ஆயிருந்துச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு மேலே ஏற்றத்தை கொடுத்துருந்துச்சு. அப்போ இன்றைக்கும் ஒரு 7% அளவுக்கான இறக்கத்தை, எத்தனை சதவீதம், 8% அளவுக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு கோல்டு பீஸ். அப்போ சேம் லெவல் பார்த்தா இன்றைக்கி 1 கிராம் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு மேலே இறங்கியிருக்கணும்ல, இறங்கலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து மேல் நோக்கி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது வந்து TRUMP கன்ஃபார்ம் பண்ணுவார் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். இப்போ இந்த லிஸ்ட்டில் பிரேக் அவுட் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஸ்டாக் என்னென்னா சவுத் இந்தியன் பேங்க் தான். இந்த ஷேரை நாம ஒரு இந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும், ஒரு 41 ருபீஸ் இருக்கிற ரேஞ்சில் சொல்லியிருந்தோம். இது ஷேர் வந்து நல்லா ஒரு கப் வித் ஹேண்டில் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. தொடர்ந்து வந்து இது 41 ரூபாய் கட் பண்ணி கீழே வரலன்னா தொடர்ந்து ஒரு ஃபர்தராக ஒரு ஏற்றத்தை கொடுக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த ஷேர் ஒரு தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. என்னுடைய எதிர்பார்ப்பில் என்னென்னா, இந்த ஷேர் ஒரு ஏப்ரல் மாதத்தில், அதாவது என்னுடைய எதிர்பார்ப்பு ஒப்பீனியன் தான் சொல்கிறேன், இந்த ஷேர் வந்து ஒரு ஏப்ரல் மாதத்துக்குள்ளே ஒரு 52 ருபீஸ்க்கு போகும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இது போகிற வேகத்தை பார்த்தா பிப்ரவரி பாதிக்குள்ளேயே 52 ருபீஸை போயிடும் போல். பார்க்கலாம். என்ன இருந்தாலும் இந்த ஷேரில் பிரேக் அவுட் ஷேரில் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுற நண்பர்களுக்கு தான் வந்து ரொம்ப லாபம் இருக்கும். இதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டாப் ப்ரைஸில் வாங்கிறாங்க. சப்போஸ் மேபி சின்ன இறக்கத்தை கொடுத்துச்சுன்னா அந்த வலியை வந்து தாங்க முடியாது. ஸோ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இப்போவும் இதில் வந்து சில சான்சஸ் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
அடுத்து நம்ம ட்ரம்ப்புங்க. நம்ம ட்ரம்ப் அடிச்சாரு பல்டி நேத்து. அவர் அடித்த ஒரே ஒரு பல்ட்டி, அந்த அவர் அடிச்ச அந்த பல்ட்டியால தான் இன்றைக்கி நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ஏற்றத்தை கொடுத்துருக்கு, கோல்டு பிரைஸ் இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன சொல்லிட்டாருன்னா, பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நான் யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் 10% வந்து டேக்ஸ் போடுவேன். ஏன்னா கிரீன்லாந்தை வந்து நாங்கள் இணைக்கிறதுக்கு அவங்க தான் வந்து முட்டுக்கட்டையாக இருக்காங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லையே பிப்ரவரி 1லேருந்து நான்லாம் வந்து எந்த ஒரு டேக்ஸும் போட போகிறது இல்லையே அப்படின்னு அப்படியே திரும்ப ஒரு பல்ட்டி அடிச்சார். அவர் திரும்ப பல்ட்டி அடிச்சிற காரணத்தினால நம்மளை ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த, அதாவது சாரி இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த ஷேர் மார்க்கெட்டும் ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த கோல்டும் அப்படியே அது திரும்ப பல்ட்டி அடிச்சிருச்சு. ஆனால் நம்ம ட்ரம்ப் வந்து திரும்பவும் எப்பவும் வேதாளம் முருங்கை மரம் ஏறின கதை தான். திரும்ப எப்போ மறுபடியும் மேலே ஏறுவார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த ஜனவரி 27 ஏறலாம். ஏன்னா அன்னைக்கு நம்ம யூரோப்பியன் யூனியனோட சேர்மன் வந்து இந்தியாவுக்கு வந்து எதுவும் trade deal, free trade deal வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறாங்க. அதை பொறுக்க முடியாத நமது அகில உலக நாட்டாமே அந்த டைம் ஏதாச்சும் நியூஸ் கொடுப்பாரு. ஸோ இந்த ஏற்றம் நிலைக்குமான்னு கேட்டால் இப்போ மட்டும் இல்லை, இன்னொரு 3 வருஷத்துக்கு சந்தேகம் தான். ஏன்னா ட்ரம்ப் ஏற்கனவே பிரசிடெண்ட்டாக பதவியேற்று ஒரு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் நீங்கள் 3 வருஷம் வெயிட் பண்ணணும் நம்ம நாட்டாமையோடைய அட்ராசிட்டிஸ்லாம் தாங்கிக்கிறதுக்கு. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச். எப்போ வேணாலும் திரும்ப ட்ரம்ப் வேற ஒரு வார்த்தையை சொல்லுவார். அடுத்து யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேருந்து இன்னொரு ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸ் என்னென்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து நாங்கள் வெளியே போயிடுறோம், எங்களுக்கு வந்து அதில் நிறைய அமௌண்ட்டு, அதாவது ஆர்கனைசேஷன் நடத்துறதுக்கு அமெரிக்கா தான் அதிகமாக ஃபண்டிங் கொடுக்குறோம், ஆனால் உலக அளவில் எங்களுக்கு வந்து எந்த ஒரு மரியாதையும் இல்லை, ஸோ நாங்கள் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து வெளியே போகிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே வந்து ஒரு வருந்தத்தக்க விஷயம் தான். ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து நிறைய ஏழை நாடுகள், அதாவது நிறைய நாடுகள் அந்த மாதிரி இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ் ஆகட்டும், மற்றபடி மெடிக்கல் கேம்ப், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க அமெரிக்கா ஃபண்டிங்கை நிறுத்துனாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அதுலேருந்து ஒரு சிவியரான ஒரு பாதிப்பு இருக்கும். உண்மையிலே இது வந்து ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான நியூஸ், வருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அடுத்து சைடஸ் லைஃப் சயின்ஸுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஏற்கனவே முந்தானத்து வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் சைடஸ்க்கு ஒரு நல்ல ஒரு நியூஸ் இருக்குன்னு. என்னன்னா, இந்த நியூஸை பார்த்துட்டு அப்படியே ஆல்ட்ரா அந்த விஷயத்தையும் பார்ப்போம். சைடஸ் லைஃப் சயின்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, வேர்ல்டுலேயே முதல் முறையாக நிவோலுமேப் அப்படின்ற பயோசிமிலர் மெடிசன் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது எதுக்காகனா கேன்சர் ட்ரீட்மெண்ட்லேருந்து இந்த மெடிசன் வந்து மேஜர் ரோலை ப்ளே பண்ணும். இந்த ஒரு காரணத்தினால கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு வந்து கம்மியாகும் அப்படின்ற ஒரு விஷயத்த லைஃப் சயின்ஸ் சைடஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ஷேருக்கும் இது ஒரு பாசிட்டிவான நியூஸ். இந்த கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கும் இது உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா ப்ரைஸ் வந்து நிறைய கம்மியாகும். ஸோ நிறைய நம்ம மக்கள் வந்து இதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த 2 நாளைக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்னு சொல்லியிருந்தேன்ல, என்ன அப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே இந்த சைடஸ் லைஃப்ஸ் வந்து ஆடிலக்ஸ் அப்படின்ற ஒரு மெடிக்கல் கம்பெனி, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை அக்யூர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஏற்கனவே அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இப்போ புதுசாக அந்த கேன்சருக்கு ட்ரக் யூஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, இது ஒரு பாசிட்டிவான நியூஸ். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த சைடஸ் லைஃப் வந்து மேல்நோக்கி ஏற்றத்தை கொடுத்து கூட்டு போகுதா அப்படிங்கிறத நான் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்து வாரி எனர்ஜிஸ்ங்க. இப்போ பேரே நல்லா தான் இருக்குது, வாரி எனர்ஜிஸ். நல்லா இன்னைக்கு எனர்ஜெட்டிக்காக ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. காரணம் என்னென்னா இவங்களுடைய ரிசல்ட்டும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட எபிட்டா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்துச்சு. லாஸ்ட் இயருக்கும் இப்போக்கும் எபிட்டா சூப்பராக ஏற்றத்தை கொடுத்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட்டை உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீனரில் காட்டுறேன். அப்போ தான் வந்து தெளிவாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி ஒரே நாளில் 10% ஏற்றத்தை கொடுத்துருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு அருமையான ஒரு ஏற்றம். அது மட்டும் இல்லாமல் இதோட வேல்யூவேஷன்ஸும் பார்க்குறப்ப உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். பிஇலாம் 22 தான் இருக்குது, நல்லா சீப்பாக தான் இருக்குது. ஆர்ஓசியும் சரி ஆர்ஓயும் சரியுமே டபுள் டிஜிட்டில், அதுவும் 20க்கு மேலே இருக்குது ஆவரேஜாக. ஸோ இதுவும் ஒரு அருமையான ஒரு விஷயம். இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்கள், 3600 ரூபாய்க்கு ஒருத்தான அந்த ஷேர் வந்து 2600 ரூபாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் அளவுக்கு கம்மியாக தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. டெட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. இதுக்கு மேலே என்ன வேணும் இந்த மாதிரியான ஷேர்களுக்கெல்லாம்? ஸோ இந்த மாதிரியான ஷேர்களை தான் நாம் வந்து தேடி தேடி பிடிக்கணும், அது எப்போ பாட்டமில் கிடைக்குதுன்னு. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு 10% அளவுக்கு ஏற்றத்தை கொடுத்துருச்சு. இப்போ உங்களோட ரிசல்ட்டை பார்க்கலாம். லாஸ்ட் இயரில் வெறும் 500 கோடி தான் ப்ராஃபிட் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் 1100 கோடி, அப்படியே கிட்டத்தட்ட டபுள். லாஸ்ட் குவார்டர் அண்ட் குவார்டர்லையும் பார்க்கும்போது அதுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு 15% அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்காங்க. இது அது மட்டும் இல்லாமல் சேல்ஸும் பாருங்கள் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களால தான் அந்த வாரி எனர்ஜிஸ் வந்து ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலே ஒரு நல்ல விஷயம்தான். இந்த வாரி எனர்ஜிஸை ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த விஷயத்த கொண்டாடலாம். அடுத்து இந்தியன் பேங்க். இந்தியன் பேங்கோட ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டு கொஞ்சம் ஓகே சுமார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இயர் ஆன் இயரில் வேணால் கொஞ்சம் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கே தவிர்த்து மற்றபடி குவார்டர் ஆன் குவார்ட்டரில் வந்து ரிசல்ட் வந்து ஃப்ளாட்டு தான். மற்றபடி மார்ஜினும் பெருசாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கல. ஆனாலும் இந்த ஷேர் வந்து இன்றைக்கி ஒரு 5.5% அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. காரணம் என்னென்னா இதுவும் அதே மாதிரி வேல்யூவேஷன்ஸ் பிஇ 10 தான் இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்கள், 1100 ரூபாய்க்கு ஒர்த்தான அந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிறது என்னம்போ 900 ரூபா தான். 200 ரூபாய்க்கு கம்மியாக தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து பாசிட்டிவான நியூஸ். ஆனால் டெட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிக்கு டெட் அதிகமாக இருக்குன்னா ஓகே தான். ஆனால் இந்த மாதிரி பேங்க்குக்கு டெட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் ஒரு நெகட்டிவான நியூஸாக, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் பெருசாகவே நெகட்டிவான ஒரு நியூஸாக தான் பார்க்குறேன். அதர்வைஸ் இந்த ஷேரும் பார்த்தா இந்த ஸ்டாக்கும் பார்க்குறப்ப பாருங்கள், இந்த சவுத் இந்தியன் பேங்க் எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துச்சோ அதே மாதிரி சேம் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு ஏற்றத்தை கொடுத்து ஒரு சின்னதாக ஒரு கப்பு, அடுத்து ஒரு சின்ன ஒரு ஹேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சு. பிரேக் அவுட்டை தாண்டி மேலே போன ஸ்டாக்கு அங்கே அப்படியே ஸ்ட்ரென்த்தனிங்காக இருக்க முடியாமல் அவர் மறுபடி ரெசிஸ்டன்ஸ் லெவல்லே க்ளோஸ் ஆகிடுச்சு. அடுத்தடுத்து வரக்கூடிய ட்ரேடிங் செஷன்ஸில் இது கொஞ்சம் இங்கேருந்து ஒரு 950 ரூபா இல்லை 900 ஒரு 950 ருபீஸ் வரைக்கும் போச்சுன்னா பிரேக் அவுட் வந்து கன்ஃபார்மேஷன் நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அதில் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இந்தியன் பேங்க்கில் சான்சஸ் இருக்கும். ஏன்னா அவங்களோட இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்கள் அதிகம். இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து ஒரு 200 ருபீஸ் இருக்குது. ஸோ அதோட இன்ட்ரென்சிக் வேல்யூ லெவலுக்கு இது பிரேக் அவுட் ஆகி போனால் கூட இதில் கிட்டத்தட்ட ஒரு 20% அளவுக்கான லாபம் ஒளிந்து உள்ளது.
அடுத்து ஐஐஎஃப்எல்ங்க. இன்னைக்கு ரிசல்ட் என்னவோ அவங்க கொடுத்துருக்கிறது ஓரளவு நல்லா தான் கொடுத்துருந்தாங்க. காட்டுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அடுத்து மேலே வரலாம். லாஸ்ட்டு குவார்ட்டரில் பாருங்கள், 80 கோடி தான் ப்ராஃபிட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த இயரில் 500 கோடி, கிட்டத்தட்ட 400 மடங்கு அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ஏற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்த்தாலுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20% அளவுக்கான ஏற்றம் தான். மார்ஜினும் நல்லா ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆனாலும் இந்த ஷேரை இன்னைக்கு பொழந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, புரிஞ்சிக்கவே முடியலங்க இந்த பொண்ணுங்களை அப்படின்னு சொல்ல மாதிரி ரிசல்ட் நல்லா கொடுத்து ஏன்டா இனி அடிச்சிட்டீங்க அப்படின்னு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கோல்டு லோன் வந்து ஏறுனது எதுக்கும் அந்த ஷேருக்கு பிடிக்கல. இன்னைக்கு பாருங்கள், ஒரு 15% அளவுக்கான இறக்கம். எப்போ அந்த ஷேர்லாம் ரீசெண்ட் டேஸில் யாரும் வாங்கியிருந்தாங்கன்னா உண்மையிலேயே அவங்க மனசெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு ரணமாக தான் இருக்கும். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இதெல்லாம் சகஜங்க. அதான் சரியாக ரிசல்ட் கொடுக்காத ஷேர்லாம் ஏற்றி வச்சு கொண்டாடுறதும், நல்லா ரிசல்ட் கொடுத்த ஷேர்லாம் இறக்கி வச்சு அழகு பார்க்குறதும் ஷேர் மார்க்கெட்டில் அடிக்கடி நடக்கும். ஆனாலும் இந்த மாதிரியான ஷேர்கள், நல்ல ரிசல்ட் கொடுத்த ஷேர்கள் அந்த இதெல்லாம் தாண்டி திரும்பி வந்துடும். So don't worry. அடுத்து நம்ம அதானி அவர்களுடைய ஒரு ஒன் ஆஃப் the share தான் வந்து அதானி எனர்ஜி. இவங்களுடைய ரிசல்ட் என்ன கொடுத்துருந்தாங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தோன்னா பெருசாக இல்லை. நெட் ப்ராஃபிட் வந்து டிப்பாக இருக்குது. காட்டுறவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் ஸ்க்ரீனரில் பார்த்துட்டு வந்துடலாம். லாஸ்ட் இயரில் இதே குவார்ட்டரில் 625 கோடி ப்ராஃபிட் கொடுத்தவங்க இப்போ 574 கோடி சரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி 10% அளவுக்கான நஷ்டமாக ஆயிடுச்சு இயர் ஆன் இயரில். ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட் தான். இது ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு அதிருப்தியான ஒரு ரிசல்ட் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மார்ஜினும் இயர் ஆன் இயர்லையும் சரி குவார்டர் ஆன் குவார்டர்லையும் சரி குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த ஷேருக்கு நாளைக்கு கண்டிப்பாக சின்ன இசை கச்சேரி நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் நம்முடைய ஆசையை இந்த அதானி எனர்ஜி வந்து பூர்த்தி பண்ணுதா அப்படின்னு. அதே மாதிரி அதானி டோட்டல் கேஸோட ரிசல்ட்டும் இன்றைக்கி தான் வருது. அந்த ரிசல்ட்டு வெயிட் பண்ணேன், ஆனால் இது வரைக்கும் இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ அந்த கிடைச்ச ஷேரோட ரிசல்ட்டை வச்சு நாம் அப்டேட் பண்ணிட்டோம் நம்மளுடைய வீடியோவை. இன்றைக்கி ஒரு 3% ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஒருவேளை இப்படி யோசிச்சு பார்ப்போமே, இன்றைக்கி ஒரு 3 ஏறி இருக்குது, நாளைக்கு ஒரு 3 இறங்கணும் அப்படின்னா ஒரு இப்போ இருக்கிற பிரைஸ்ல வந்து ஒரு 6% நாளைக்கு இறங்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் எதுவும் நடக்கலாம். ஏன்னா நல்லா ரிசல்ட் கொடுத்தா ஐஎஃப்எல் இறக்கிட்டாங்க. அதே மாதிரி ரிசல்ட் சரியில்லாமல் கொடுக்க ஷேர், இந்த ஷேரை ஏற்றுனாலும் ஏற்றுவாங்க, பார்ப்போம். அடுத்து உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸுங்க. இந்த பேங்கும் இன்னைக்கு ஒரு 8% அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு, அருமையாக கொடுத்துருக்கு. ஆனால் இந்த ஷேருடைய மற்ற விஷயங்கள் ரிசல்ட்டெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து ரிசல்ட்டில் சிறிது வந்து உடன்பாடு இல்லை. ஏன் இந்த ஷேர் வந்து இன்னைக்கு ஏற்றிருக்காங்கன்னு. ஏன்னா இவங்களுடைய மார்ஜின்லாம் ஃபுல்லாக நெகட்டிவ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதர் இன்கம் காட்டி தான் வந்து ரிசல்ட் பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் ஏன் இந்த ஷேர் வந்து ஏற்றத்தை கொடுத்துருக்கு இன்னைக்கு அப்படின்றது எனக்கு ஒரு ஆச்சரியமாகவே இருக்குது. ஒருவேளை உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட ஷேரும் அதுக்கடுத்து ஈக்விட்டா ஸ்மால் ஃபினான்ஸோட ஷேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் லெவலில் தான் இருக்கும். ஒருவேளை இந்த ரெண்டு பேங்கில் எது பெஸ்ட்டுன்னு என்கிட்ட பெஸ்ட் மீன்ஸ் இந்த ரெண்டில் என்னோட ஸ்டாக் பிக்கிங் கேட்டால் நான் ஓட்டு போடுறது ஈக்விட்டாஸ்க்கு ஓட்டு போட்டுருவேன். தற்சமயம் வந்து உஜ்ஜீவன் ஸ்மால் சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவேன். அடுத்து இண்டிகோ ஷேர் ஃப்ளைட்டு நாட்டாமல் நாடு நாடாக பறந்து போய் மீட்டிங் போட்டு ஸ்டாக் மார்க்கெட்டை ஏற்றி இறக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த இண்டிகோ ஃப்ளைட், அதாவது ஏர்கிராஃப்ட் கம்பெனி என்னென்னா அவங்களோட நெட் ப்ராஃபிட்டு 78% சரிஞ்சு விடுத்தது. இந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேரு என்ன பண்ணியிருக்கு இன்னைக்குன்னு பார்த்தா பெருசாக அடி விழுந்திருக்கணும். ஆனால் ஆஃப்டர் மார்க்கெட்டிங் ஹவர்ஸ்க்கு அடுத்து ரிசல்ட் கொடுத்த ஒரு காரணத்தினால இன்னைக்கு தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்று போய் நாளை வா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு இதை அனுப்பி விட்டுருவாங்க. நாளைக்கு இந்த ஷேரை வைத்து செய்தாலும் செய்யலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஷேர்லேருந்து தற்சமயம் இந்த ஷேர்லேருந்து தள்ளி இருக்கலாம். ஆனால் இதில் ஒன்று தாங்க புரியல. ஏற்கனவே சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு தான் ஒரு 2 ஷேர் வந்து நிஃப்டி 50லேருந்து எடுத்துட்டு இந்த இன்டர்கிளப் ஏவியேஷன், அதாவது இண்டிகோவை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்களுமே பெர்ஃபார்மன்ஸ் பெருசாக இல்லையே. ஏற்கனவே டெல்லியில் பொல்யூஷன் கண்ட்ரோலு, அப்புறம் அதுக்கடுத்து பைலட்டு கூட பிரச்சனைன்னு சொல்லிட்டு டிக்கெட் புக் பண்ணவங்களுக்குலாம் திரும்ப பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரிசல்ட்டும் சரியில்லை. அப்புறம் இவங்களை மட்டும் எப்படி நிஃப்டி 50ல் வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியல. இந்த குவார்ட்டரில் நெகட்டிவாக கொடுத்த மாதிரி அவரால் அடுத்த குவார்ட்டர்லையும் கொஞ்சம் சரியில்லாமல் கொடுத்தாங்கன்னா இதையும் தூக்கி வெளியே எறிஞ்சு கடாசிட்டு வேறு ஷேர் தான் உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ நிஃப்டி 50 இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற நண்பர்களுக்கு ஷேரை பிக் பண்ண வேண்டிய கவலை இல்லை. அதை நிஃப்டி கவர்மெண்ட்டே பார்த்துக்கும். அடுத்து கேம்ஸுங்க. கேம் ஷேர் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஷேர் எப்படி ஏற்றத்தை கொடுத்துருக்குன்னா 1% தாங்க ஏற்றத்தை கொடுத்துருக்கு. கேம்ஸோட மெயின் பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தோம்னா ஏஎம்சி இருக்குல்ல, மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சி, அவங்கள ரன் பண்ணுறாங்க. அப்புறம் அதுக்கடுத்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து டெலிவரிஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேம்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் தான். ஆனாலும் ஷேரோடைய ரிசல்ட் வந்து இந்த குவார்ட்டரில் ரொம்ப பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. இயர் ஆன் இயர்லையும் சரி, குவார்டர் ஆன் குவார்ட்டர்லையும் சரி ஃப்ளாட் தான். இயர் ஆன் இயரில் பாருங்கள், 118 கோடிக்கு 122 கோடி பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் என்னவோ 10% ஏற்றத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அது வந்து ஒரு மெச்சத்தகுந்த ஒரு ரிசல்ட்டான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் மெச்சத்தகுந்த ஒரு ரிசல்ட் இல்லை. ஓரளவு சுமாரான ஒரு ரிசல்ட் தான். இதையும் இந்த ஷேரையும் நாளைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ நண்பர்களே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.